என்ன பெருசு நல்லமா இருக்கிற இருக்கவே பிடிக்காதா வெளியில மனசு இருப்பானா அங்கங்க குத்து வெட்டி கலவரம் உங்களுக்கு பரவாயில்ல ஜென்ம தினந்த கைதி அதை எல்லாம் பார்க்காம நிம்மதியா அது அப்படிதான் இருக்கும் இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்க அதுல ஒண்ணு எடுத்து விடு மாங்குயிலே பூங்குயிலே மாலையிட தேடி வரும் இளையராஜா பாட்டை அப்படியே பாடுறியா இளையராஜா கூடவே இருக்க வேண்டிய புடுறீங்களா அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களா கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பத்தியா பத்தியா சந்தேகப்படுறிய அவர் அந்த காலத்தில இருந்தே சங்கீத வித்து வந்த நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கு பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காரத்து சம்பு அதை தொட்டு எடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தம்பு அடாடாடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கு. ஐயோ பாட்றையா அடுத்த முறை தம்பி வெளிய போகும் போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க. கண்டிப்பா கொடுக்குறேங்க. என்ன பெருசு லெட்டர் எப்படி எழுதி இருக்கே? பேனாவல இங்க் ஊத்தி எழுதிருக்கு இருக்கே. தண்ணி ஊத்தி எழுதுவாங்க. ஏய் எண்ணெய் ஊத்தி எழுதலாம். உள்ளதான வேண்டாம்ங்கறது. என்ன விஷயம்னு கேக்குறான். ஐயா என்ன விஷயம் கேயா? என்ன? எப்போ உள்ள குடும்ப விஷயம் தான். இந்த தடவை ஒரு புது பிரச்சனை. என்ன? என் பங்காளி ஒருத்தன் சாக கிடைக்கிறான் ஏகப்பட்ட சொத்து ஒரே ஒரு ஊம பேர பேரு சுப்பிரமணி ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத வயசு ஆச்சு அவிஞ்சு போயிருப்பான் இனிமே கிடைக்க எங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு என்ன இப்போதைக்கு அம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேரும் எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது

பெரிசி, நாங்க போயிட் வரறோம். ஆ, jail லேயும் சுடுகாட் லேயும் அப்போ வந்துட்டு போறேன்னு சொல்லாம நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லார். மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு கேளு. ஒண்ண மாலையட தேடி வரும் நாடு எந்த நாடு. நீங்க ஊமபறனா நடிங்க. என்னடா சொல்ற? எலவம் செத்ததோம். சொத்த பங்கு போட்டுக்குறோம். வேணா

என்னையா சொல்றான் ஓ பையன் என்னயா வந்தது வராதமா jail-ல இருன்னு சொல்றது வார்த்தை தானே வந்த பேர் என்ன விட்டு கட்டி கிட்டி புடிச்சி நான் சொல்றான் எங்களுக்கு ஒண்ணுமே புரியல இவர் கட்டி கிட்டி புடிச்சினு சொன்னாரே அதுல புடிச்சுங்கிற வார்த்தை மட்டும் எனக்கு ஆகாது அப்பா நான் தாத்தாவு தானே கட்டி பிடிக்க சொன்னேன் போலீஸை விட்டுப் பிடிக்க சொன்னே ஏ ஏ அவசனம் முடிஞ்ச மாதிரியா போலீசி நான் சீகா படுத்துர்க்கேன்னு உங்களுக்கு எப்ப더라 தெரியும் என்ன சொல்றான் அதுதான் ஏன் பாசம் நான் உடம்புக்கு முடியாம படுத்திருக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு ஆத்மா கனவுல கிழிச்சது சீக்கிரம் செத்து தோடா கழித்து பயல என்ன யோசிக்கிறோம் ஊமைய உங்களுக்கு சீக்கிரம் குணமாகட்டும்னு வேண்டிக்கிறாரு எங்க குணமாகறது அதான் வைத்தியர் நாள் குடிச்சிட்டாரு என்னையா சொல்றான் எத்தனை நாள் கெடு கொடுத்துருக்குன்னு கேக்குறாரு

உண்மையான ஊமைக்கு என்ன வழி வலிக்கும் பயங்கர மத்த வலிக்கு என்ன செய்யறது தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிருவாரு அப்புறம் சொத்து போற உங்களுக்கு தானே அது சரிடா மண்டையா இந்த நிலங்களை எல்லாம் வைக்கிறதுக்கு ஆள் பாத்தியா அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வழியில தானே இப்ப போறோம் அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க என்ன சொல்ற நீ இந்த பேங்க்ல இருக்கிற பணம் வீட்டுல இருக்கிற நகை நேட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் இந்த வீடு நிலமல நீங்க எடுத்துக்கங்களேன் எப்படி எப்படி அதாவது ஆடும் பொருளும் அசையும் பொருளும் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் எல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவேன் அசியாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டா வச்சு தெரு தெருவா நான் அலையணு ஏடா ஏய் மண்டையா பங்கு இல்லன்னா என்னடா செய்வேன் போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து கூட்டம் பிளாக் மெயிலா பண்ற போர் டுவெண்டி போர் டுவெண்டி நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ என்ன கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு அப்புறம் நான் ஊமை இல்லைன்னு லெட்டர் வேற போடுவியா ஏண்டா நாயே ஏண்டா நாயே ஏண்டா காலை போனியே

ஏய் தவளவாயா இனிமே உன் வாயில ஜெயிலுக்கு ரெண்டு கோட் நாளைக்கு கொண்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டாண்டா நம்ம குடும்ப நகையும் சொத்து பத்திரமும் எல்லாம் உனக்கு தான் எனக்கு கொல்லி வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு போ என்னடா சொல்றான் உங்களுக்கு எப்ப கொல்லி வைக்கிறதுன்னு கேக்குறாங்க இப்ப இல்லடா நான் செத்ததுக்கு அப்புறம் உயிரோட வச்சுட்டு ஜெயிலுப்பி மாழிக்காத காத்தா இந்த நைல நான் பாத்துக்கிட்டமா விடுற வே பொண்ணு பேக்கோ பே அப்ப அப்ப ஹ அப்ப நானும் போயிட்டு நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சிங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடாதீங்க கையால கூட தொட்டரா என்னப்பா தொடக்கூடாதுன்னு இனிப்பட அப்படி என்ன வியாதி சக்கர வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பு கொடுத்தா பத்து நாள்ல பிறந்து பட்டுனு போயிடும் ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன் ஏண்டா புண்ணாக்க திருடு திருடு ஜெயிலுக்கு போன பையில நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா ஏன் நான் சாப்பிட கூடாத உங்க தாத்தா சொத்தா எங்க தாத்தா தான்டா ஒரிஜினல் தாத்தாடா போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு எனக்கு அரை கிலோ கூடு சரி உங்களுக்கு வேணா எனக்கும் வேணா வெளியில வச்சு விக்க போறியா அந்த ஒரு கிலோ ஜாங்கிரிங்க அந்த கிழவனு குடுத்துட்டா குடுத்தா பட்டுன்னு போயிருவான் இதுக்கு பேர் என்ன தெரியுமா பாய்சன் மர்டர் இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா ஜென்மம் ஞாபகம் வச்சுக்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் கொடுக்கத்தான் போறேன் நம்ம சொத்து என்னன்னு இன்னும் ரெண்டு மூணு நாள் தெரியும் யாரு இனிப்பு கொடுத்தது இனிப்பு குடுத்தது தாத்தா பாவம் ஜாங்கிரி குடுறேன் வயசு முடிக்கிற மாதிரி இவன் கொடுத்த இனிப்பு

நல்லா யோசனை பண்ணி பாரு நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம் ஆளுக்கு அரை பீடிய தம் அடிச்சோம் ஒன்னாவே வெளிய வந்தோம் நல்லா யோசனை பண்ணு நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன் உன் பேச்ச கேட்டு தாண்டா நான் ஊமையா நடிச்சேன் உன்னை எவன் ஜாங்கிரி குடுக்க சொன்னது அண்ணே நடந்தது நடந்து போச்சு இருக்கிற சுருட்டிக்கிட்டு கிளம்பிடலாம் எவ்வளவு கிளம்ப முடியும்

ஏழு வயசுல என் பேரன் காணாம போனப்போ காது குத்தாம விட்டுட்டேன் அதான் வர இந்த காதை குத்தி விடுவோம்ப்பா நம்ம ஜாதி வளர்க்கப்படி காது குத்தி இருக்கணும் ஆசாரியா இல்ல ரெண்டு ஜோடி இருக்கு நல்லதா பாத்து என் பேரன் கால போட்டு விடுங்க சரிங்கய்யா வேண்டாம் முள்ளம்படி தலையா நீ கொடுத்த பிளான் என்னடா இப்படி ஆயி போச்சு எப்படி ஆகி போச்சு முழு தேங்காயை நாய் ஊட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துட்டு போக முடியல அனுபவிக்க முடியல நீங்களே அந்த கலவونو கட்டல ஒண்ணா தன படுக்குறீங்க? ஆமா. கட்டி புடிச்சு முத்தம் கொஞ்சன மாதிரி கலத்து புடிச்சு நேரிச்சிருங்க. நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு அப்பப்ப ஜெயிலுக்கு போய் வந்துட்டு இருக்கறேன். என்ன ஒரே ஆடியா தூக்குன தொங்குலான முடி பண்ணிட்டியா சுப்ரமணி! அப்பா! அப்பா! என்ன சுப்ரமணி? பே! நீ என்ன தண்ட சோற சாப்பிட்டு இங்கேயே சுத்திக்கிட்ட அலையற? பஞ்சர் வேண்டியதானே? பே! அப்பா! பசங்களுக்கு அஞ்சு பத்து கொடுத்து அனுப்பிச்சிரலாம். பே! அப்பா! ஓ! ஓ! ஆ!

அதெல்லாம் இல்ல நல்ல சுபகாரியம்மா தம்பி நம்ம ஊமைப்பை கட்டிப்படலாம்னு அந்த பொண்ண வர சொன்ன பிடிச்சிருக்கான்னு கேளு

பா… யோசிக்கிறான் பூமி எனக்கு ஊமை பண்ணுவதோட கட்டணும் அதான நியாயம் கரெக்ட்டு

அட என்ன ஓகே அட அட ஓளனு அட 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 ஆ சிக்கன் அட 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 ஏய் நிலைமைய உன் பேச்ச கேட்டு நடிச்சு இழுத்து போட்டு அடிக்கிறான் என் மூக்கள் ரத்தத்தை நல்லா தமிழ் தெரிஞ்சு கூட ஐயோ அம்மானு தமிழ்ல சொல்லி அளமுடியாத நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டு என்னடா சொத்தை நான் அபகரிச்சனா உனக்கு என்ன துரோகம் பண்ண இப்ப என்னதான் சொல்றீங்க ஏன் மூஞ்சில காயமான மாதிரியே ஓ மூஞ்சிலையும் காயமா அது நீயே காயப்படுத்திக்கிறியா இல்ல நானே கல் எடுத்து குத்தி விட்டான் அது வந்து போலீசேன் பேசாதீங்க